ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் ஸ்ரீமத் பகவத்கீதா. கிருஷ்ணனின் கீதையின் ஒரு துளி என்கின்ற இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நாம் பகவத்கீதை சென்ற பதிவில் 18 அத்தியாயங்கள் முழுவதுமே நாம் பார்த்தோம் அல்லவா? இப்பொழுது பகவத்கீதை முழுவதையுமே கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ஜூஸாக பிழிஞ்சு நாம் அப்படியே அதை எடுத்து கொஞ்சம் குடிச்சா ரொம்ப ஈஸியாக இருக்கும் இல்லையா? அது மாதிரியான ஒரு விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுலேயுமே ரொம்ப ரொம்ப அற்புதமாக கவி அரசர் என்று போற்றப்படுகின்ற கண்ணதாசன். ஏனென்றால் கவிதைகள் புனைவதில் அரசர் அவர், அவருக்கு நிகர் இல்லை என்று போற்றப்பட்ட கண்ணதாசர் ரொம்ப அழகா பாடல் பாடியிருக்காரு அல்லவா? அந்த பாடலின் மூலமாக அந்த பாடல் வரிகள் எந்தெந்த ஸ்லோகங்களை கூறுகின்றன என்று அந்த ஸ்லோகங்களை மேற்கோள் காட்டி அடியேன் உங்களுக்கு இந்த பகவத்கீதையின் சாரத்தை கூற இருக்கிறேன் என்று சொல்லலாம். இப்பொழுது நம்ம பார்ப்போம் இல்லையா? ரொம்ப அருமையான பாடல். மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜயா, மரணத்தின் தன்மை சொல்வேன், மானிடர் ஆத்மா மரணம் எய்தாது மறுபடி பிறக்கும். இல்லையா? இந்த ஒரு வரி எங்க இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்ப்போம். பகவத்கீதை 2வது அத்தியாயத்துல தான் சாங்கிய யோகம் தான் இது ஆத்மாவை பற்றி கூறுகின்ற யோகம். பகவத்கீதை 2வது அத்தியாயத்துல 20வது ஸ்லோகத்துல நம்ம பார்ப்போம். அழகா சொல்றாரு என்னன்னா, எவன் இந்த ஆத்மாவை கொல்பவனாக நினைக்கிறானோ மற்றும் எவன் இந்த ஆத்மாவை கொல்லப்பட்டவனாக நினைக்கிறானோ அப்படின்னு சொல்றாரு. ஆத்மாவை நீயும் கொல்ல முடியாது, அதே மாதிரி ஆத்மாவும் சாகாது அப்படின்னு ரொம்ப அழகா சொல்கிறாரு. அந்த இருவருமே அறியாதவர்கள், அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது அர்ஜுனா அப்படின்னு சொல்றாரு. ஏனெனில் இந்த ஆத்மா யாரையுமே கொல்றது இல்லை, யாராலும் கொல்லப்படுவதும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப அழகா சொல்றாரு. அதற்கு மேல 20வது ஸ்லோகம், இந்த ஆத்மா ஒருபோதும் பிறப்பது இல்லை, அன்று இறப்பதும் இல்லை. இந்த ஆத்மா பிறக்குமா இறக்குமா அப்படின்னா எதுவுமே கிடையாது. மனிதர்களாக இருக்கின்ற இந்த உடல் மட்டும்தான் அழிய போகிறது. ஆத்மாவை நீ கொல்ல நினைச்சா அது முடியாது. ஆகவே நீ உடலாக இருந்து செய்யக்கூடிய உன்னுடைய காரியத்தை செய் அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்றாரு. இந்த ஆத்மா பிறப்பு இல்லாதவன், நித்தியமானவன், எந்த காலத்திலும் உள்ளவன். ஆத்மாவிற்கு அழிவு என்பது கிடையாது. ரொம்ப பழமையானவன். உடல் கொல்லப்பட்டாலும் கூட இந்த ஆத்மாவானது கொல்லப்படுவது இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஆகவேதான் மேனியை கொல்வாய், மேனியை கொல்வாய், வீரத்தில் அதுவும் ஒன்று அப்படின்னு சொல்றாரு. இது வந்து அதே இரண்டாவது அத்தியாயம் வந்து 31வது ஸ்லோகத்துல சொல்றாரு. தன்னுடைய தர்மம் அப்படின்னு நீ பார்த்தா நீ பயப்படக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா ஒரு சத்திரியனுக்கு வீரத்தில் அதுவும் ஒன்று அப்படின்னு சொல்றாரு இல்லையா? சத்திரியனுக்கு என்ன வீர சம்பந்தமான தர்மம் சம்பந்தமான போர் புரிவது மட்டும்தான் சத்திரியனுக்கு கடமை. ஆகவே தர்ம சம்பந்தமான போரை காட்டிலும் ஒரு மேன்மை தரக்கூடிய கடமை அப்படிங்கிறது உனக்கு எதுவுமே கிடையாது. பார்த்தா தானாகவே நேர்ந்திருக்கின்றதும் திறந்து வைக்கப்பட்டுள்ளதுமான சொர்க்கவாயில் வடிவான இந்த யுத்தத்தை உன் பாக்கியம் உள்ள ஒரு சில சத்திரியர்கள் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அவங்க ஒரு சிலருக்கு தான் கிடைக்கும். அந்த பாக்கியம் உனக்கு கிடைச்சிருக்கு. தர்மம் சம்பந்தப்பட்ட போரை செய்து தர்மத்தை நிலைநாட்டுகின்ற பாக்கியம் கிடைத்திருக்கிறது, விட்டு விடாதே அப்படின்னு ரொம்ப அழகா சொல்றாரு. நீ விட்டு விட்டாலும் அவர்களின் மேனி வெந்துதான் தீரும் ஓர் நாள் அப்படின்னு சொல்றாரு. அதே இரண்டாவது அத்தியாயம் 27வது ஸ்லோகத்துல பார்ப்போம்ங்க. என்ன சொல்றாரு அப்படின்னா, ஏன்னா பிறந்தவனுக்கு இறப்பு அப்படிங்கிறது நிச்சயம், அதே போல வந்து இறந்தவனுக்கும் பிறப்பு என்பது நிச்சயம். ஆகவே இதை தவிர்ப்பதற்கான உபாயம் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. ஆகவே வந்து இந்த விஷயத்தில் நீ வந்து துக்கப்படுவது துயரப்படுவது என்பது கூடாது அர்ஜுனா அப்படின்னு சொல்றாரு. என்னை அறிந்தாய் எல்லா உயிரும் எனதென்றும் அறிந்து கொண்டாய் அப்படின்னு சொல்றாரு. இதற்கு உண்டான என்ன அப்படிங்கிறது பார்ப்போம். ஐந்தாவது அத்தியாயம்ங்க. ஐந்தாவது அத்தியாயம் 18வது ஸ்லோகம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். தத்துவ ஞானிகள் கல்வியோடும் பணிவோடும் கூடிய பிராமணனிடமும் பசுவினிடமும் யானையிடமும் நாயினிடமும் சண்டாளனிடமும் கூட சமநோக்கு உடையவர்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன? ஏன்னா அதாவது ஆத்மாவான பகவான் எல்லோரிடமும் சமமாக விளங்குகிறார் அப்படின்னு சொல்கிறார். என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னை அறிந்தால் எல்லா உயிரும் எனதென்றும் அறிந்து கொண்டாய் அப்படின்னு சொல்றாரு. என்னென்ன உயிர், யானையாக இருந்தாலும் சரி, பசுவாக இருந்தாலும் சரி, மனிதர்களில் சண்டாளனாக, சண்டாளன் என்றால் பிணம் எரிப்பவனாக இருந்தாலும் சரி, எல்லா உயிரினங்களிலும் ஆத்மாவாக இருப்பவன் நான் தான் அப்படிங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. கண்ணன் மனது கல்மனதென்றோ காண்டீபம் நழுவ விட்டாய், காண்டீபம் நழுவ விட்டாய் இல்லையா? 12வது அத்தியாயத்தை நம்ம பார்ப்போம். 12வது அத்தியாயத்துல கல் மனசா கண்ணனுக்கு? அவர் வந்து யார் யார் மேல பக்தி செலுத்து, யார் மேல வந்து ரொம்ப பிரியமா இருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போமா? யார் வந்து எல்லா உயிரினங்களிடத்திலும் வெறுப்பு இல்லாம இருக்காங்களோ, தன்னலம் இல்லாம எல்லாரிடத்திலும் அன்போட பழகுறாங்களோ, காரணமே இல்லாம இரக்கம் காட்டுறாங்களோ, மமக்காரம் அப்படின்னா என்னோடது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இல்லாமல், அகங்காரம்னா திமிர் இல்லாம, இன்ப துன்பம் ஏற்படும் போது நிலையாக அதை வந்து சமமாக பார்க்கறாங்களோ, குற்றம் செய்தவனுக்கு கூட, குற்றமே செய்தவனாக இருந்தாலும் கூட அவனுக்கு வந்து அபயம் அளிப்பானோ, பெரிய யோகியோ, எப்போது வந்து எல்லா விதத்திலும் திருப்தி உள்ளவனோ, மனம் புலன்களோடு கூடிய உடலை தன்வசப்படுத்தி கொண்டவனோ, மேலும் என் மேல வந்து ரொம்ப யார் வந்து ரொம்ப நம்பிக்கை வைத்தவனாக இருக்கிறானோ, பக்தியோடு இருக்கிறானோ, அப்படிப்பட்ட ஒரு மனிதனை, அப்படிப்பட்ட ஒரு நபர் தான் வந்து எனக்கு மிகவும் பிரியமானவன் என அப்படின்னு ரொம்ப அழகா சொல்றாரு. இப்படிப்பட்ட ஒரு பக்தர்களின் மீது அன்பு செலுத்தக்கூடிய கிருஷ்ணரா கல்மனதன் அப்படின்னு நாம யோசிக்க வேண்டும். கண்ணன் மனது கல்மனதென்றா காண்டீபம் நழுவ விட்டாய், காண்டீபம் நழுவ விட்டாய், மன்னரும் நானே மக்களும் நானே, மரம் செடி கொடியும் நானே, சொல்பவன் கண்ணன் சொல்பவன் கண்ணன், துணிந்து நில் தர்மம் வாழ. 10வது அத்தியாயம் 26வது ஸ்லோகத்தை நம்ம பார்ப்போங்க. 10வது அத்தியாயம் 26வது ஸ்லோகம். மரங்கள் அனைத்திலும் அரச மரமாக நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ரிஷிகள்ல நாரதரா இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. கந்தர்வர்கள் சித்திரரதன் அப்படிங்கிற கந்தர்வனா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இப்படி சொல்லும் பொழுது என்ன, மரங்களாக இருப்பவும் நான் தான், ரிஷிகளாக இருப்பவரும் நான் தான், கந்தர்வர்களாக இருப்பவரும் நான் தான், அதே போல குதிரைகளாக இருப்பவரும் நான் தான், யானைகள்ல ஐராவதம் அப்படின்னு சொல்றாரு, யானைகளாக இருப்பவரும் நான் தான். அது மட்டும் இல்ல, அரசர் மனிதர்களிலேயே அரசராக இருப்பவரும் கூட நான் தான். அரசர்னா யாரு? இப்பொழுது அரசனாக இருக்கின்ற அர்ஜுனன். நீயும் நான் தான், நீயாக இருப்பவனும் கூட நான் தான் அப்படின்னு சொல்கிறாரு. புண்ணியம் இதுவென்று உலகம் சொன்னால் அந்த புண்ணியம் கண்ணனுக்கே, போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் கண்ணனுக்கே. 9வது அத்தியாயம் 27வது ஸ்லோகம், ரொம்ப அழகான ஸ்லோகம்.
எந்த கர்மத்தை செய்கிறானோ, எதை உண்கிறானோ, எதை ஹோமம் செய்கிறானோ, எதை தானம் அளிக்கிறானோ, எதை எதை நாம தானம் பண்றாங்களோ, அந்த எந்த தவத்தை செய்கிறான், எப்பேற்பட்ட ஒரு தவ வாழ்க்கை வாழ்கிறானோ அவை அனைத்தையுமே எனக்கு அர்ப்பணம் செய்துவிடு அப்படின்னு சொல்கிறாரு. ரொம்ப அழகா எல்லாமே வந்து இறைவனுக்குத்தான் உரியது, நமக்கு உரியது என்பது எதுவுமே கிடையாது. எல்லாவற்றையும் நாம் இறைவனிடம் அர்ப்பணம் செய்து விடும் பொழுது பாவ புண்ணியங்கள் எல்லாமே இறைவனையே சென்று அடைகிறது. கண்ணனே காட்டினான். அப்படி இருக்கும் பொழுது யார் செய்கிறாரு? இந்த கர்மங்கள் எல்லாம் நாமா செய்கிறோம், நமக்கு வந்து ஒட்டாது. இறைவனிடம் சென்றடைந்த பிறகு யார் இதை செய்கிறார் என்றால் கண்ணன் தான் செய்கிறார். அதைத்தான் சொல்கிறார். கண்ணனே காட்டினான், கண்ணனே சாற்றினான், கண்ணனே கொலை செய்கின்றான். காண்டீபம் எழுக, நின் கைவண்ணம் எழுக, இக்களமெல்லாம் சிவக்க வாழ்க அப்படின்னு சொல்றதோட இந்த பாடல் முடியுது இல்லையா? இப்போ இதுக்கு உண்டான அர்த்தம் 3வது அத்தியாயம் 30வது ஸ்லோகத்தை இருக்குதுங்க. அந்தர்யாமியான பரமாத்மாவாகிய என்னிடமே ஒன்றிய மனதுடன் கர்மங்களை என்னிடமே அர்ப்பணம் செய்துவிட்டு, எங்கிட்டே நீ கொடுத்துட்டு அர்ப்பணம் செய்ய போகிற இல்லையா, அர்ப்பணம் செய்துவிட்டு நீ உன்னுடைய கர்மங்களை செய் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா கண்ணன் தான் கொலை செய்கின்றான், கண்ணன் தான் எல்லாவற்றையும் செய்கிறான். அப்படி செய்யும் பொழுது ஆசையற்றவனாக, அப்படி செய்து ஆசை இல்லாதவனாக, மமக்காரம் என்னோடது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இல்லாதவனாக, மேலும் தாபம் அற்றவனாக, மக்கள் மேல பாசம் அன்பு அப்படிங்கிறது இல்லாதவனாக இருந்தவனாக ஆகி யுத்தம் செய் அப்படின்னு சொல்றாருங்க. இதுதான் 3வது அத்தியாயம் 30வது ஸ்லோகம். இப்படி வந்து ஆங்காங்கே உள்ள ஒரு சில ஸ்லோகங்களை வைத்துக்கொண்டே கண்ணதாசர் மிகவும் அற்புதமாக அருமையாக பகவத்கீதையின் சாரத்தை மக்கள் எல்லோரிடமே மிகவும் அற்புதமாக கொண்டு போய் சேர்த்திருக்கிறார். அப்படிப்பட்ட கவியரசர் கண்ணதாசனை வணங்கி விடைபெறுகிறேன். இதற்கு பிறகு இத்துடன் வந்து இந்த 18 அத்தியாயங்களும் நிறைவடைகிறது. கடைசி ஒரு கீதையை பற்றிய ஒரு விளக்க உரையும் நிறைவடைகிறது. மேலும் வந்து அடியேன் வந்து கீதையை புரிந்து கொண்டதன் விதத்தை வந்து இன்னொரு பதிவின் மூலமாக அடியேன் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த அடுத்த அந்த பதிவு முடிந்த பிறகு கருட புராணமானது கூறப்படும். இந்த கருட புராணம் முழுவதுமே கதையாக கூறப்படும். ஆகவே வந்து கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்கள் செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் சந்திப்போம் சகோதர சகோதரிகளே. அதுவரை உங்களிடம் இருந்து வணக்கம் கூறி விடைபெறும் இவள் தமிழ்நாடு மதுரையில் மதுரை கல்லூரி அருகே ஜீவசமாதி அடைந்துள்ள ஸ்ரீ சிவானந்த சரஸ்வதி சுவாமிகளின் பேத்தி ரஜுலா விஜயராகவன். நன்றி.